இன்சொல் அமுது வழங்குபவர் கு. ஞானசம்பந்தன் அவர்கள்.
நீதிகள் சொல்கிறப்ப நம்ம நாட்டு நீதிகள் மாதிரி வெளிநாடுகளில் உண்டா அப்படின்னா நம்ம அளவுக்கு நீதி இலக்கியங்கள் வேற எங்கேயுமே கிடையாதுங்க. எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, 11 கீழ்கணக்கு நூல்கள்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் முழுவதுமே வந்து நீதி தான் சொல்கிறாங்க. சொல்கிற நீதியெல்லாம் அந்த காலத்துக்கு மட்டும் பொருந்துமா, இந்த காலத்துக்கு பொருந்துமா அப்படின்னு கேட்டால் எல்லா காலத்துக்கும் பொருந்துறதாங்க நீதி. அதான் சரியான ஒன்றாக இருக்கும். எப்படி அப்படின்னு கேட்டால், ஆளும் வேலும் பல்லுக்குருதி நாலும் இரண்டும் சொல்லுக்குருதிம்பாங்க. இதில் ஒன்று புரியுது, ஆளும் வேலும் பல்லுக்குருதி அப்படிங்கிறப்ப அது என்ன அப்படின்னா, ஆலமரத்தினுடைய அந்த பட்டை, அந்த வேறு, அது மாதிரி வேளாண் மரத்தினுடைய இது, இதெல்லாம் அந்த காலத்தில் பல்லு விளக்கிறதுக்கு வச்சுருப்பாங்க. சொல்லுக்குருதி அப்படின்னா நாலும் இரண்டும் என்பது 4 அடிகளை உடைய நாலடியார் என்ற நூலும், 2 அடிகளை உடைய திருக்குறள் என்ற நூலும், இது வந்து சொல்லுக்குருதி அப்படிம்பாங்க. இதெல்லாம் இன்றைக்கி நம்ம பிள்ளைகளுக்கு சொல்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் சொல்கிறது கஷ்டமாக இருக்குன்னா கேட்க மாட்டேங்குதுங்க பிள்ளைங்க. அதுதான் உண்மையும் கூட. வகுப்புலேயே கூட நான் ரொம்ப ஆராய்ஞ்சு ஒரு கருத்தை சொன்னேன், இது பரீட்சைக்கு வருமானு அந்த பையன் கேட்டான், வராது அப்படின்னு. அப்புறம் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க அப்படின்னா, அப்போ அவன் எது பயன்படுதோ அது மட்டுமே எனக்கு போதும்னு சொன்னான்னா அது எப்படி முறையாகும்? கருவேப்பிள்ளை நம்ம சாப்பிட போகிறதில்ல தான், ஆனால் அது போட்டால் தான் சுவை இருக்குங்கிறது தெரியணும். சுவையை கூட்டுவதற்காக சொல்லப்படுவது. இப்போ பாருங்கள், நான் சொன்ன அந்த நாலும் இரண்டுங்கிற அந்த விஷயத்தை வச்சுக்கங்க. இதில் நாலடியாரில் சொல்லப்பட்டிருக்க செய்தியும் திருக்குறளில் சொல்லப்பட்டிருக்க செய்தியும் இருக்கு பாருங்க. எல்லாத்தையுமே சின்ன வயதில் படிச்சுட்டு மறந்துட்டோங்க, அதான் பிரச்சனையே. அதை அனுபவிக்கக்கூடிய வயசில் படித்து பார்த்தா தான் அதனுடைய அருமை நமக்கு தெரியும். எடுத்துக்காட்டாக சொல்கிறதா இருந்தால், எங்கள் அப்பா எனக்கு அடிக்கடி சொல்லுவார், நாலடியார் வந்து நீ 400 பாட்டி மனப்பாடம் பண்ணி படிச்சு வை அப்படிம்பார். எதுக்காக அப்படின்னு கேட்டால், அதில் காலத்துக்கேற்ற நீதிகள் அதில் அவ்வளவு அருமையாக சொல்லப்பட்டிருக்கும். செல்வம் என்பது நிலைத்ததாக நீ கருதாத, அது வரும் போகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்வார். சகடக்கால் போல வரும் அப்படிம்பார் செல்வம். அப்படின்னா என்ன அர்த்தம்? சகடக்கால்னா இப்போ சக்கரம் சுத்துகிற போது மேலே இருக்க பகுதி கீழேயும் கீழே இருக்க பகுதி மேலேயும் தானாக வந்துக்கிட்டே இருக்குமா. அதுபோல் செல்வமானது மேலும் கீழுமாக வரக்கூடிய சூழல் உள்ளது. அதன் காரணமாக நீ இப்படி ஆகக்கூடாது, அதனால் இதன் மீது பற்று வைக்காதே. மிகச் சுலபமாக சொல்வது, அழகுதான் உண்மையிலேயே ரொம்ப பெருசுன்னு நினைக்கிறியா, அந்த அழகும் கூட மாறி போகுமே. அருமையான பாட்டு ஒன்று நாலடியாரில் இருக்குங்க. எப்படி அப்படின்னா, வேல் போன்ற கண்ணை உடைய பெண் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், மான் போன்ற கண்ணை உடைய பெண் என்று சொல்லுவோம். இவெல்லாம் பாராட்டுக்குரியது. ஆனால் அதே நாலடியார் சொல்லுது, வேல் போன்ற கண்ணுடைய பெண் என்று நீ மயங்குகிறாயே, ஒரு நாளைக்கு கோலையே கண்ணாக கொண்டு இந்த பெண் வயோதிகமாக மாறிவிடுவாளே என்று ஒரு கேள்வி கேட்குறாங்க. அது என்ன கோலையே கண்ணாக வைத்தல் எப்படின்னா, பார்வை இல்லாதவர்களுக்கு ஒரு பயன்பாடு என்னன்னா, ஒரு குச்சியை கையில் வச்சுட்டு அப்படி போவாங்க. வேர்க்கண்ணல் என்று விளை வெகன்மின் மற்ற வளம் கோல் கண்ணலாகும் குனிந்து அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. வேல் கண்ணல் என்று விளை வெகன்மின், நீ விரும்பாத இப்போது, அவளே நாளைக்கு கோல் கண்ணலாக கையில குச்சியை வைத்துக் கொண்டு நடந்து போகிற தன்மையுடையவளாக மாறிவிடுவாளே. என்ன ஆச்சரியமான வார்த்தை. நீங்க இந்த நகைக்கண்ணு ஒரு வார்த்தையை நீங்க படிச்சிருப்பீங்க. நகைக்கண்ணா என்ன? அவனுக்கு நகைக்கண்ணில் ஊசி ஏத்துறாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம். நகைக்கண்ணா என்ன தெரியுங்களா? இந்த நகஞ்சரி, இதுக்கு ஏன் கண்ணுன்னு பேர் வந்துச்சு? ஏன் பேர் வந்துச்சுன்னா, இப்போ வீட்டில் கரண்ட் போயிருந்துன்னு வச்சுக்கங்களேன், உடனே செய்கிற ஒரு வேலை என்ன தெரியுமா? இப்போ உடனே செய்கிற வேலை எது வீட்டில் போயிருச்சான்னு பாடுறா அப்படிமோ, அது இருக்கட்டும். உடனே செய்கிற வேலை என்ன அப்படின்னா, நாம் அந்த கையை நீட்டி செவரையோ அந்த கதவையோ தொட்டு பார்ப்போம். என்ன தெரியுங்களா? கண்ணின் வேலையை இந்த கை விரல்கள் செய்யுங்க. அதாவது அது என்னன்னு உணர்வதற்கு இந்த விரல் நகத்தில் இப்படி தொட்டு பார்க்குறோம்ல, இதுதான் நகை கண்ணா. அப்போ நகத்துக்கு முன்னாடி இருப்பது கண்ணாக நமக்கு பயன்படுதான். என்ன ஆச்சரியமான வார்த்தை பாருங்க. ஒவ்வொரு சொல்லுக்குமான பொருள் இருக்கிறது. திருக்குறளை பற்றி நாம் சொல்வதாக இருந்தால் 4 அடியில் அவர் சொன்னதை 2 அடியில் அப்படி சொல்லி கொடுப்பாருங்க. இன்னைக்கும் கூட குறுஞ்செய்தி எவ்வளவு சுலபமாக சொல்கிறோமோ அந்த குறுஞ்செய்திக்கு முன்னோடியே எதுன்னு கேட்டால் அது திருக்குறள் தாங்க. அதனால தான் இப்போ என்ன சொல்கிறாங்க, விரலி விடுதூது, காக்கை விடுதூது, கிள்ளை விடுதூது, அதெல்லாம் பழைய காலம். விரல் விடுதூதுன்ட்டா இன்னைக்கு என்ன அப்படின்னா அதுதான் மெசேஜ்னு சொல்கிறோம் இல்லையா? கையை வச்சுட்டு இப்படி கொடுத்தோம்னா கொடுத்துட்டு போயிடுறாங்க. எல்லாவற்றுக்கும் நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் நீதி இலக்கியங்களை படிக்க வேண்டும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் கு. ஞானசம்பந்தன் அவர்கள்.